நண்பர்களே, அதை விட முக்கியமா நம்ம இன்னைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிற செய்தி என்பது இந்த கவின் ஆணவ கொலை பற்றியது. தமிழர்களாகிய நாம் எல்லோரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய நிகழ்ச்சி. இது அரசுக்கு மட்டுமான பொறுப்பு அல்ல, மக்களுக்குமான பொறுப்பு. அதிலும் கல்வி உடைய படித்த நம்ம தோழர்கள் சில பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் வர்க்கம் மாறிடுச்சுன்னா சரியா போயிடும்பாங்க. கவினுக்கு வர்க்கம் மாறிடுச்சு. அவன் பொறியியல் படித்தவன், அதுவும் கணினி பொறியியல் படித்தவன். அவனுக்கு சம்பளம் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, மாதம் ஒன்றரை லட்சத்துல இருந்து ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவன். ஒரு நிறுவனத்துல பாதுகாப்பா வேலை செய்யறான். அந்த குடும்பம் வசதியான குடும்பம், தாய் தந்தைக்கு ஒரு குறையும் இல்லை. ஆனால் அந்த கவின் ஒரு பெண்ணை காதலிக்கிறான். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் போலீஸ். நிச்சயமா இவங்களை விட அவங்க பெரிய வசதியான குடும்பம். ஜாதி. இவன் பட்டியலினத்தை சேர்ந்தவன், அவர்கள் பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள். அவங்களும் ஒன்றும் பார்ப்பனர்கள் இல்லை, இல்ல சைவ பிள்ளைமார்கள்லாம் இல்லை, அவங்களும் பேக்வேர்டு தான். எல்லாரும் சேர்ந்து ஒரே பேரு பிசி. பிசிக்குள்ள அவங்க ஓபிசி, இவர் எஸ்சி, அவ்வளவுதான். இதுல என்ன வித்தியாசம் வந்துச்சு? இதெல்லாம் பார்த்துதான் காதல் வரணுமா? இன்னைக்கு அந்த பெண் சுபாஷினியினுடைய ஒரு காணொலி இன்னைக்கு மாலையில போட்டிருக்காங்க. இந்த பொண்ணு எடுத்தோன்னு சொல்லுது, ட்ரூவா லவ் பண்ணோம். இந்த வார்த்தை நான் அதுதான் சொல்லுது. நானும் கவினும் உண்மையாக காதலித்தோம். இதுல இருந்து ஆரம்பிக்கும். உண்மையாக காதலித்தோம்னா இந்த காதலில் குறுக்கிட்டு இந்த படுகொலையை செய்த தன்னுடைய சகோதரன் மீது அதுக்கு ஒரு சீற்றம் இருக்கணும். இந்த கொலையை ஊக்கப்படுத்தி நடத்தி கொடுத்த காவல்துறை அதிகாரிகளால் தன்னுடைய பெற்றோரிடம் சீற்றம் இருக்கணும். ஆனா அது சொல்லுது, எங்க பெற்றோரை விட்டுருங்க, அவங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. எதுக்கு அப்படின்னா இந்த இவ்வளவு பேச்சு எதுக்கு? அல்லது நீ உடந்தைன்னு சந்தேகப்படுறாங்க, அதை மறுக்கலாமே. இல்ல, நான் மறுநாள் வர சொல்லிதான் ஒரு நாள் முன்னால வந்துட்டான் அப்படிதான் அந்த பொண்ணு சொல்லுது. இதெல்லாம் முக்கியமே இல்லை. இப்படிப்பட்ட படுகொலைகளை ஒரு தனி சட்டம் எப்படி தடுக்கும்? இது இதுதான் முக்கியமான கேள்வி. ஹரியானாவில் கப் பஞ்சாயத்துன்னு ஒண்ணு உண்டு. இந்த சாதி பஞ்சாயத்து கூடி அதுவே தண்டனை கொடுக்கும். ஏதோ ஹரியானாவுல வடக்க நடக்குதுன்னு நினைக்க வேணாம், நம்ம ஊர்ல நடக்குது. தஞ்சாவூர் பக்கம் வடுவூரில் அந்த சாதியினர் ஏராளமாக படித்தவர்கள், டாக்டர்கள், ஐஏஎஸ் படித்தவர்கள், எல்லா அதிகாரிகளும் இருக்கிறாங்க. அந்த ஊர்ல இப்படி ஒரு கல்யாணம் நடந்துச்சு.
அதுக்காக என்ன பண்ணாங்க தெரியுமா? ரெண்டு பேரும் வெளியே வந்தாங்க, திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு தலைவர்கிட்ட போய் மாலை மாத்திக்கிட்டாங்க, பதிவு பண்ணி கொண்டார்கள். இந்த பெண்ணை அந்த ஆண் கடத்தி கொண்டு போனதாக காவல்துறையிலே புகார் கொடுத்தார்கள். காவல்துறையில் அதிகாரிகளாக இருப்பவர்கள் அவர்களுள்ள சட்டையை வெள்ளை சட்டையை கழட்டி காக்கி சட்டை போடும்போது சாதி சட்டையை கழட்டிட்டு வர்றதில்லை. காக்கி சட்டைக்குள்ள அவங்க சாதி சட்டையோடு தான் வர்றாங்க. அவர்கள் கடத்தல் வழக்கிலே கைது செய்தார். நாங்க சிறையில் இருக்கிற போது அந்த பையனிடமிருந்து ஒரு அட்டை வருது எங்களுக்கு. வெளியில நாங்க சிறையில் இருக்கிறோம், அவங்க வெளியில இது நடக்குது. அதற்குள் என்ன நடக்குது? இந்த பையனை பிடித்து கடத்தல் வழக்கில் சிறைக்கு அனுப்பிவிட்டு அந்த பெண்ணை பிடித்து கொண்டு போறாங்க. ஊர் கூடுகிறது, ஊர் கூட்டம், ஜாதி கூட்டம். அந்த கூட்டத்தில் அந்த பெண்ணின் பெற்றோரை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் சாதி சனத்தோடு இந்த ஊரிலே வாழ வேண்டுமானால், இந்த ஊரில் உங்களுக்கு இருக்கிற நிலத்தை சாகுபடி செய்து பிழைக்க வேண்டுமானால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, இந்த பெண்ணை கொன்று விடுங்கள். பஞ்சாயத்து கூடி முடிவெடுக்குது, கொலை செய்யணும்னு முடிவெடுக்குது. இந்த செய்தியை நான் ஜூனியர் விகடனில் வெளிவந்த காதல் படிக்கட்டுகள் தொடரில் கட்டுரையாக எழுதினேன். அந்த ஊரிலிருந்து எனக்கு ஒரு இளைஞன் ஒரு கடிதம் எழுதினான். அவன் சொன்னா, நீங்கள் சொல்வதெல்லாம் உண்மை, அந்த பெண்ணை தூக்கிலிட்டு கொன்று விட்டார்கள், அதுக்கு எந்த வழக்கும் கிடையாது, காவல்துறை ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் ஒரே ஒரு கூடுதல் உண்மை, அந்த பெண்ணை தூக்கிலிடுகிற போது, வீட்டிற்குள் வைத்து தூக்கிலிடுகிற போது அந்த பெண்ணுக்கு உடனே உயிர் போகல. சிறையில தூக்கிலிடுவதுன்னா அது ஒரு கலை. அது உடனே அந்த கழுத்தெலும்பு உடைஞ்சு சில வினாடிகளில் உயிர் போற மாதிரி செட் பண்ணுவாங்க. மணல் மூட்டையை எடை பார்த்து இந்த திடீர்னு அந்த சக்கி குழிக்குள் விழுகிற போது என்ன நடக்கிறது, கையில் அருவாம இருக்கா எல்லாம் பார்ப்பாங்க. இதுல அதெல்லாம் பார்க்க முடியல. ஏதோ கிடைத்ததை வைத்து தூக்குல போட்டாங்க. அந்த பொன் உயிர் போகல, தொங்கிக் கொண்டிருந்தது. அப்ப அதனுடைய தகப்பனார் கண்ணை மூடிக்கொண்டு போய் அந்த பெண்ணின் இரண்டு கால்களையும் பிடித்து கொண்டு தொங்கினார். அப்புறம் தான் உயிர் போனது. சாதி எப்படி மனுஷனை மிருகமாக்குது. இதை கட்டி அழணுங்கிறாங்களே, என்ன பண்றது அவங்கள?
சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் எதுக்காக அம்பேத்கர் சொன்னார்? சாதி விஷம் எத்தனை அழிவுகளை தேடி கொடுக்கிறது. அது ஏதாவது அறிவியல் இருக்கா? ரத்த குழு பிரிவுல வச்சிருக்கிறாங்களே, ஓ பிரிவு பி பிரிவு மாதிரி முதலியார் பிரிவு பார்ப்பனர் பிரிவுன்னு ஏதாவது இருக்கா? இந்த சாதியை தொலைத்து விட்டு வந்தவர்கள் அதனால் என்ன கேடுற்றார்கள்? விஜயவாடாவில் கோரான்னு ஒரு தலைவர் இருந்தார். சுயமரியாதைக்கு தோழர்களுக்கு தெரியும். அவர் பிறப்பால் பார்ப்பனர். குடந்தையில் அறுபத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற சுயமரியாதை இயக்க மாநாட்டிற்கு குத்தூசி குருசாமி அவரை அழைத்து வந்தார். வாழ்க்கை வரலாறு புத்தகமா வந்திருக்கு. இந்த கோரா காந்தியிடம் பற்று கொண்டவர். அதான் வேடிக்கை. காந்தி ஒரு முறை கோராவிடம் சொன்னார், கடவுள்தான் அன்பு என்று சொன்னார். கோரா சொன்னார், காந்திஜி இதை மாற்றிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு விருப்பமானால் அன்பே கடவுள் என்று சொல்லுங்கள். அவர் மாற்றிக்கொண்டு அது முதல் தான் காந்தி லவ் is God என்று எழுத ஆரம்பிச்சார். அதுக்கு முன்னால காட் is love. அவர் விஜயவாடாவில் ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் எல்லா சாதிக்காரர்கள் மதத்தை சேர்ந்தவர்களையும் கூட்டி வைத்து மாட்டுக்கறி விருந்து பன்றிக்கறி விருந்து வைப்பார். இது கோராவினுடைய சிறப்பு. யார் அவரை நம்ம குற்றம் சொன்னோம்? அவர் என்ன சமூகத்திலிருந்து விலக்கி வச்சுட்டாங்களா? முடியாம போயிட்டாங்களா? இல்ல. எனவே இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் சாதி இருக்கிற வரைக்கும் பொண்ணா கொல்லட்டும், சித்திரவதை பண்ணா சித்திரவதை பண்ணிக்கட்டும், விட்டுருவோமா? வரதட்சணை ஒழிப்புக்கு சட்டம் இருக்கா இல்லையா? ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்கு, ஒரு தனி சட்டம், எஸ்சி எஸ்டி வன்கொடுமைகள் தடுப்பு சட்டம். இந்திய அரசுக்கு இதில் எவ்வளவு அக்கறை உண்டு இல்லை என்பதற்கு இந்த சட்டம் படுகிற பாடே ஒரு சான்று. இந்திய அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் செயலுக்கு வந்தது. பதினேழாவது உறுப்பு என்ன சொல்லுகிறது? Untouchability is abolished. The practice of untouchability is any form is punishable under law. தீண்டாமை என்பது சட்டப்படி தடை செய்யப்படுகிறது. தீண்டாமையை எந்த வடிவில் கடைபிடித்தாலும் அது குற்றம், தண்டனைக்குரிய குற்றம். அப்ப தீண்டாமை குற்றம்னு ஒண்ணு இருக்கணுமே.
அப்படி ஏதாவது இருக்கா கான்ஸ்டிடியூஷன்? இல்ல. தீண்டாமை குற்றங்கள்னு ஒன்றை வரையறுக்காமலே தீண்டாமை குற்றங்கள் தண்டிக்கப்படும் சொல்லி இருக்கிறீர்களே என்று கேட்டார்கள். அஞ்சு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் தான் அன்டச்சபிலிட்டி அஃபென்சஸ் ஆக்ட் என்று இயற்றினார்கள். அதுக்குதான் சுருக்கமான பேரு P C R Act, Civil Rights Act, prevent Protection of Civil Rights Act, குடியியல் உரிமைகள் பாதுகாப்புக்கான சட்டம். இது வந்து ஐம்பத்தி அஞ்சுல தான் வந்துச்சு. நாலைந்து நாள் முன்பு இந்திய அரசு அறிக்கை கொடுத்திருக்கு. இந்த சட்டப்படி எவ்வளவு வழக்கு போட்டீங்க, எவ்வளவு பேர் தண்டிச்சிங்க, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அதுல சொல்றாங்க பதிமூணு வழக்கு போட்டோம், பன்னெண்டு வழக்கு விடுதலை ஆயிடுச்சு. போதுமா? அரசு இப்படிதான் செயல்படுது. இந்த சட்டம் போதாது என்றுதான் வன்கொடுமைகளை தடுப்பதற்காக எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் Prevention of Atrocities S C S T against S C S T S C S T Atrocities Act கொண்டு வரப்பட்டது. அன்னைக்கு பி எஸ் கிருஷ்ணன் என்ற ஒரு உயர் அதிகாரி அரசாங்கத்தில் இருந்தார். அவர் பெரும்பாடுபட்டு அந்த சட்டத்தினுடைய உறுப்புகளை எல்லாம் போட்டார். இரண்டாவதாக இரண்டாயிரத்தி பதினஞ்சில் அதுக்கு ஒரு திருத்த சட்டம் இயற்றினார்கள். இந்த சட்டம் மட்டும் இல்லை என்றால் கண்ணகி முருகேசன் வழக்கு தண்டனையில் முடிந்திருக்காது. இந்த சட்டம் மட்டும் இல்லை என்றால் கோகுல்ராஜ் வழக்கை பாப்பா மோகன் நடத்தி வெற்றிகரமாக முடித்திருக்க முடியாது. S C S T Atrocities Act அது இருந்த காரணத்தினால் மட்டும்தான் அதற்கான சிறப்பு நீதிமன்றம். ஏன்னா கண்ணகி முருகேசன் வழக்கில் என்ன பண்ணாங்க, ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் அவங்க ஜாதிக்கு உண்மையா இருந்தாங்க. எனவே நாங்கள் ஜாதியை சேர்ந்த ஒரு பெண்ணை ஒரு அட்டவணை சாதி பையன் திருமணம் செய்து விட்டால் அவனை தண்டிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் இந்த குற்றத்துக்கு உடந்தையாக இருந்தார்கள். நினைச்சு பார்க்க முடியாத கொடுமை. கண்ணகி முருகேசன் இரண்டு பேரையும் கோயிலுக்கு அருகில் ஒரு மரத்தடியில் படுக்க வைத்து கட்டாயப்படுத்தி வாயில் பாலிடாயில் ஊற்றுகிறார்கள். அது துப்புறாங்க, எதிர்த்து வருது. அப்ப என்ன செஞ்சான், இந்த கண்ணகியோட அண்ணனோ தம்பியோ மருதுபாண்டியன்னு பேரு, கத்தி எடுத்து அந்த பெண்ணினுடைய வாயை கிழித்து அதுக்கு பிறகு உள்ள ஊத்துனான். இதை பார்த்து கொண்டு நின்றது போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
அவர் என்ன செய்யறாரு? இந்த வழக்கு இந்த ரெண்டு ஜாதிக்காரங்களும் இந்த திருமணம் பிடிக்காதனால அவங்க இந்த கொலையை பண்ணிட்டாங்க. எனவே இந்த பொண்ணோட மாமன், பையனுடைய மாமன் முருகேசனுடைய மாமன் பேர்லயும் குற்றச்சாட்டு. என்ன ஆயிருக்கும்? அவரும் சேர்ந்து ஜெயிலுக்கு போயிருப்பாரு. மிச்ச பேர் வெளியே வந்திருப்பாங்க. இப்ப கௌசல்யா சங்கர் கேஸ்ன்னு எல்லாம் பேசுறீங்க. கௌசல்யாவோட அப்பா எங்க, அம்மா எங்க? ஜெயில இருக்காங்களா? இல்ல. கௌசல்யா அப்பா கூலிப்படைக்கு காசு கொடுத்ததற்கான சான்று இருக்கு. ஆனா கூலிப்படைக்கு தான் கொடுத்திருக்கணுமா? ஆனா கூலிப்படைக்கு தண்டனை. ஏன்னா சிசிடிவில படம் முடிச்சாச்சு. உடுமலையில அந்த நேரம் ஒரு கார் நிக்குது. அந்த காருக்குள்ள இருந்து ஒருத்தர் இந்த படத்தை எடுத்துடுறாரு. எனவே அவங்களை காப்பாற்ற முடியல. அப்ப இந்த கூலிக்காரன் எதுக்கு கொலை பண்ணா, என்ன மோட்டிவ்? யாரும் அதெல்லாம் சொல்ல முடியாது. காவல்துறை, நீதித்துறை, வருவாய்த்துறை, எல்லா துறைகளிலும் ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு கூட்டம் வேலை செய்கிறது. இந்த குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக திட்டமிட்டு வேலை செய்கிறது. அவங்களை தாண்டி ஒருத்தர் தண்டிப்பது அவ்வளவு எளிதே அல்ல. இதே கவினை அந்த காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் காசி பாண்டியன் மீண்டும் மீண்டும் கூப்பிட்டு எச்சரிக்கிறார். அதற்கு முன்னாலேயே எச்சரிக்கிறார், நீ அந்த பெண்ணை துரத்தாதே, அந்த பெண்ணை காதலிக்காதே, நீ எதுக்கு அந்த ஜாதியில போய் நீ காதலிக்கிறாய்? ஏன் இவர் இவர் என்ன கடமையா? போலீஸ் ஆக்ட்ல இப்படி இருக்கா? ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ்ல இப்படி ஒண்ணு இருக்கா? ஏன் இதை செய்யணும்? இங்க சும்மா ஒரு கீழ்நிலை காவலர்களை கைது பண்ணிட்டாங்க, கண்டி கண்டிச்சுட்டாங்க. அதுவும் என்ன தண்டனை கொடுக்குறாங்க? எடுத்தோன்னே அவரை வந்து கடமையிலிருந்து விடுவிக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு ஊருக்கு மாத்துறாங்க. ஏஆர் பிரிவுல இருந்து எல்ஏ லா அண்ட் ஆர்டருக்கு மாத்துறாங்க. என்னையா தண்டனை அது? எங்களுக்கெல்லாம் அந்த சலுகை உண்டா? எங்களுக்கெல்லாம் அப்படி பார்த்தெல்லாம் செய்வீங்களா? இல்லையே. அது உனக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டமா? உயர் அதிகாரிகள் உத்தரவு போட்டவன் எங்க? அம்புகள் சிறையில இருக்கு, ஏவியவன் எங்க? இதுக்கெல்லாம் இந்த அளவுக்கு பயன்பட்டது. கோகுல்ராஜ் வழக்கில் சாட்சியே கிடையாது. அந்த பொண்ணு, பாதிக்கப்பட்ட பெண், காதலனை கண் முன்னாலே இழந்த பெண், அவ சாட்சி சொல்ல மறுக்கிறார், பிறல் சாட்சியாக மாறுகிறாள். அதையெல்லாம் மீறி ஒரு சிசிடிவி பதிவையும் சூழல் சான்றையும் வைத்துக் கொண்டு அந்த வழக்கை மெய்ப்பித்து காட்டியவர் தோழர் பாப்பா மோகன். இல்ல நடக்காது. அவர் தான் சொன்னாரு, நமக்கு விட்னஸ் தேவையில்லை, எவிடன்ஸ் போதும்.
நீ விட்னஸ மாத்தலாம், எவிடன்ஸ மாத்த முடியாது. அந்த நீதிபதிகள் அதுக்கும் மேல என்ன பண்ணாங்க, போய் பார்த்தாங்க, இடத்தை போய் பார்த்தாங்க. அந்த பொண்ணை எச்சரித்தார்கள், நீ இப்படி பொய்யா பேசாதம்மா, உண்மையை பேசுன. என்ன பேசினாலும் முடியாது, தண்டனை தண்டனை தான். இந்த இல்லையா? இதை என்னத்துக்கு நான் சொல்றேன்னா, இந்த ரெண்டு வழக்கிலும் S C S T prevention of atrocities act இல்லைன்னா இந்த ரெண்டு வழக்கிலும் தண்டனை கிடைத்திருக்காது. ஆனால் எவ்வளவு காலம் கழித்து கிடைத்தது? Justice delayed is justice denied. காலம் தாழ்த்திய நீதியும் மறுக்கப்பட்ட நீதியும் ஒன்று. ஏன் உடனுக்குடன் தண்டிக்க முடியல? தண்டிக்க முடியலன்னா இன்னொரு சட்டம் தேவைப்படுது. உலகத்துல இந்த நம்ம இந்த ஆணவ கொலைகள் இங்க ஒரு பேர் வந்துருச்சு. உண்மையில இது ஹானர் கில்லிங். இந்த ஹானர் கில்லிங் பெரும்பாலும் குடும்பத்துக்குள்ளேயே நடக்குது. அண்ணன் தங்கையை கொல்றான், தகப்ப மகளை கொல்றான், இதுதான் நிறைய நடக்குது. இது எங்கெல்லாம் நடக்குது? பாகிஸ்தான்ல உண்டு, சவுதி அரேபியாவில உண்டு, அமெரிக்காவில உண்டு, பல ஆப்பிரிக்க நாடுகள்ல உண்டு. இங்கேயே நம்ம அதை சாதி ஆணவ கொலைங்கிறோம். இவன் கௌரவத்தை சாதியின் பேர்ல அளக்கிறான். சாதி கொலைதான் இல்ல. இப்ப கண்மையில ஒரு சம்பவம் பார்த்தோம், தகப்ப மகனை கொன்னுட்டான் அவன் காதலிக்கிறதுக்காக. இப்ப அதே சங்கர் கௌசல்யாவில கௌசல்யாவையும் தானே கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க, மகளை தானே கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. அது எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல வருமா? வராது. ஆனா நம்ம சொல்லக்கூடிய இந்த ஹானர் கில்லிங் ஸ்பெஷல் ஆக்ட் வந்துச்சுன்னா அதுவும் வரும். இந்த ரெண்டு சட்டமும் சேர்ந்து இருந்தால்தான் இவர்களை தண்டிக்கும், விரைவாக தண்டிக்க முடியும். மற்றவர்களுக்கு ஒரு அச்சம் வரும், நம்ம காலத்தை கடத்தலாம், நம்ம இப்படியே வக்கீல வச்சு கேஸ் நடத்திக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாளும் தண்டனை இல்லாமல் தப்பிச்சுக்கலாம், அதுக்கிடையில் நம்ம சுகமா இருக்கலாம் என்ற நிலைதானே வரும். பல்பீர் சிங்னு ஒரு அதிகாரி எல்லார் முகத்தையும் உடைச்சு குத்தி குத்தி பல்ல உடைச்சான். நாங்க இந்த காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் சார்பில் தான் அவன் மேல புகார் கொடுத்தோம். அதுல ஒரு பையன் எஸ்சி, அதனால எஸ்சி எஸ்டி ஆக்ட் படி கொடுத்தோம். கொஞ்ச நாள் அவன் பதவி நீக்கத்தில் இருந்தான். ஐபிஎஸ் அதிகாரிகள் சங்கம் அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறது, அவனை வேலைக்கு திரும்ப எடுக்கணும்னு கேட்குது. இப்ப ஐபிஎஸ் அதிகாரிகள் எந்த அளவு சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள், தங்களுக்குள் ஒருவன் சட்டவிரோதமாக செயல்பட்டால் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பதற்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் சங்கம். நீ சம்பளம் கேளு, வேலை நிலைமை கேளு, டிரான்ஸ்பர் பத்தி பேசு, நீ எப்படி கேட்கலாம்? இதை அரசு கண்டித்ததா? இல்ல. அந்த அதிகாரிகள் சொன்னதை கேட்டு அவருடைய இடைநீக்கத்தை ரத்து செய்து அவரை வேறு பணிக்கு தமிழ்நாட்டுக்கு வெளியில் டெல்லிக்கு அனுப்பிவிட்டது.
திகார் சிறையில் இருக்கார் அவரு, கைதியா இல்ல அதிகாரியா இருக்கார். நான் கூட திகார் சிறைன்னு பரவாயில்லையே பல்பீர் சிங் ஜெயிலுக்கு போயிட்டாருன்னு நினைச்சேன். என்கிட்ட ஒரு அதிகாரி சொன்னாரு, அவர் கொஞ்சம் மனைவியோட கொஞ்சம் பிரச்சனைங்க, அதனால கொஞ்சம் மனம் பாதித்த நிலையில் தான் இதெல்லாம் செஞ்சுட்டார். சரி, அவர் மனம் பாதித்த நிலையில் இருந்த போது அவருடைய காவல் நிலையத்திற்கு டிஐஜி வந்தார். அவருடைய பல்லை உடைத்தாரா? நீ உங்ககிட்ட மாட்டின கைதி பல்லை உடைக்கிறதுக்கு உன் மனம் பாதித்த நிலையில இருக்கு. சில அதிகாரி சொல்லுவான், வீட்டுல சரியான சாப்பாடு இல்லைன்னா கோபத்துல வந்து அடிச்சுட்டேன்பா. கோபத்துல அடிக்கிறது உன் மேலதிகாரி அடிச்சுக்க, ஏன் அப்பாவி கைதியை போய் அடிக்கிற? அப்புறம் இன்னொரு மனித உரிமை ஆணையத்தில் இருக்கிற ஒரு நண்பர் சொன்னாரு, ஏங்க ஒரு அரசாங்கம் ஐபிஎஸ் அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணதே பெரிய விஷயங்க. ஏன் என்ன அப்படி பெரிய விஷயம்? ஐபிஎஸ்க்கெல்லாம் லைசன்ஸ் கொடுத்துருக்கிறீங்களா சட்டவிரோதமா செயல்படுறது? இப்படி நிறைய கேள்வி கேட்கலாம் நண்பர்களே. உலக அளவில் பன்னாட்டு குற்றங்களை தடுப்பதற்கென்று சட்டங்கள் இருக்கு. ஹிட்லர் இனக்கொலை செய்த போது இனக்கொலையை தடுப்பதற்கு நாட்டில் ஒரு சட்டம் இல்லை. அதுக்கு பிறகுதான் ரஃபேல் லெம்கின் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தார். அதுக்கு பேர் என்ன? Convention on U N Convention to prevent and punish the crime of genocide. இனக்கொலை குற்றத்தை தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான ஐநா ஒப்பந்தம் அப்படிதான் வந்துச்சு. அதை சொல்லிதான் நம்ம ஈழத்தமிழர்களுக்காக இன்னைக்கு போராடுறோம். அதை சொல்லிதான் கொசாவா மக்கள் போராடினாங்க. அதை சொல்லிதான் ரோஹிங்கியாக்கள் போராடினாங்க. அதுக்கு ஒரு சட்டம் இருக்கணும். சட்டம் என்ன செய்யும்? முதலாவதாக இந்த குற்றங்களை அரசு அறிந்தேற்கும், அங்கீகரிக்கும். இரண்டாவதாக இந்த குற்றங்களை தடுப்பதற்கு வல்லுநர்கள் எடுத்துக்காட்டக்கூடிய அந்த விதிமுறைகளை அது எழுதும். இதுக்கு பிறகு இந்த குற்றங்கள் நடந்தால் அதை தண்டிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். எந்த சட்டமும் மக்கள் உரியவாறு கையாளவில்லை, பயன்படுத்தவில்லை என்றால் அது வெறும் ஏட்டுச் சுரைக்காயாகத்தான் மிச்சம். ஆனால் நாம் அதை பயன்படுத்துவதற்கு இப்படி ஒரு சட்டம் வேணும்னு கேட்கிறோம். இந்த சட்டத்தை இயற்றுவதற்கு என்ன தடை? சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருக்கும்போது தோழர் பிருந்தா கேரட் நாடாளுமன்றத்தில் இப்படி ஒரு சட்டத்தை முன்மொழிந்தார். பரவாயில்லையே, நல்லா இருக்கே, இதை பற்றி விவாதிக்கலாமே என்று நம்ம வேட்டி கட்டிய தமிழர் சொல்லிக்கிட்டே இருந்தார். கடைசியா என்ன சொல்லிட்டாருன்னா, இது நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒன்று. ஏன் நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒன்று? செட்டியார் தான் கோச்சுக்குவாங்க, என்ன வேறு ஜாதியில கல்யாணம் பண்ணா பண்ணிக்கிட்டுங்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம யாரையும் சாதி விட்டு சாதி திருமணம் செய்து கொள்வதை கட்டாயமாக்க வேண்டும் என்று கேட்கவே இல்லை. விரும்பி செய்து கொள்ளுகிறவனுக்கு பாதுகாப்பு கொடுன்னு தான் கேட்கிறோம்.
அவனுக்கு எதிராக குற்றங்கள் இழைக்க கூடாதுன்னு கேட்கிறோம். இந்த குற்றங்களை பெற்றோர் செய்கிறார்கள், காவல்துறை செய்கிறது, வருவாய்த்துறை செய்கிறது, நீதித்துறை செய்கிறது, ஓட்டு பொறுக்குகிற அரசியல்வாதி செய்கிறான். இது எல்லாத்தையும் சேர்த்தா தடுத்தாகணும். ஏன் வந்து ஒரு ஆணவ கொலை நடக்கும்போது அரசாங்க தரப்புல இந்த ஆணவ கொலை இந்த ஜாதி வெறியன் இந்த ஜாதி மக்களுக்கு எதிராக செய்திருக்கிறான், இதை சகித்துக் கொள்ள முடியாதுன்னு சொல்றதே இல்லை. தலைவர் என்ன அறிக்கை விடுறாருன்னா, இது சமூகத்தில் இது போன்ற மோதல்கள் கூடாது. இது மோதல். எது கவின்குமார சுர்ஜித் வெட்டினான்னா ஜாதிகளுக்கு இடையில மோதல். இந்த மோதலை தவிர்க்க வேண்டும், நல்லிணக்கத்தை இதுவா இதுவா வழி. யார் கொலைகாரன் யார் கொலை செய்யப்பட்டவன் ரெண்டையும் ஒன்னா வச்சு நீ சமரசமா போ, நல்லிணக்கமா போ. என்ன பண்ணாங்க, அஜித் குமார் கொல்லப்பட்ட போது அங்க இருக்கிற ஒரு கல்யாண மண்டபத்துல கூட்டி கொண்டு போய் வச்சு அரசியல்வாதிகள், போலீஸ் அதிகாரிகள் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம், முதல் முன்பணம் அட்வான்ஸ் ஒரு பத்து லட்சத்தை புடி, இதோட முடிச்சுக்க இந்த விஷயத்தை சொன்னாங்களா இல்லையே? இதான் அஜித்குமாருக்கு நீதி வழங்குகிற முறையா? அந்த அரசியல்வாதிக்கு என்ன கவலை? இந்த ஜாதி ஒரு பெரும்பான்மையா இருக்கு, இவங்க ஓட்டு நமக்கு போயிடக்கூடாது. கௌசல்யாவை போய் பார்த்து ஆறுதல் சொல்லிவிட்டு வந்ததற்காக கோவில்பட்டி தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்கிற போது வைகோவை மிரட்டினார்கள். நீ அங்க போய் கௌசல்யாவை பார்த்துட்டு இங்க வந்து ஓட்டு கேட்க வர்றியா? ஏன் கொலை செய்யப்பட்ட ஒருவருக்கு ஆதரவாக ஒருவர் ஆறுதல் சொல்வது கூட குற்றமா? சரி, அப்படிதான் ஓட்டு வரணும், அந்த ஓட்டு எனக்கு வேணாண்டா என்று போயிட வேண்டியதானே. என்ன கட்டுப்பட போகுது? போய் இனத்தை சாதிக்க போறீங்க எப்படி? அதனால நண்பர்களே, இதை பற்றி தமிழ்நாட்டில் நாம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நாங்க நீண்ட காலமா இந்த கோரிக்கையை பேசுறோம். ஆனா இந்த முறைதான் நிறைய மற்ற கட்சிகள், மற்ற தலைவர்கள் இந்த கோரிக்கை வைக்கிறார். நம்முடைய எல்லாவற்றுக்கும் கடைசியாக மானமிகு ஆசிரியர் வீரமணி அவர்கள் தமிழக அரசுக்கு இந்த வேண்டுகோளை வைத்திருக்கிறார். அவர் சொல்ல கேட்கணும்ல ஸ்டாலின், வேற யார் சொல்றதை கேட்கல நாம. அதனால நம்ம அதை கேட்கணும்னு வலியுறுத்துறோம். ஆக இது பெரியார் திடலுடைய கோரிக்கை, பாலன் இல்லத்தினுடைய கோரிக்கை, எம்ஆர்வி இல்லத்தினுடைய கோரிக்கை, தெருவில் நின்று போராடுகிற சுந்தரமூர்த்தியினுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை அரசு செவிமடுக்க வேண்டும். இது நல்ல சந்தர்ப்பம், இதனால ஒரு கே கேடும் உங்களுக்கு வந்துடாது. எனவே இந்த நேரத்தில் இந்த ஒரு சட்டத்தை இயற்றணும், சட்டம் முறையா இயற்றப்படணும். அதுக்கு நம்ம உதவி பண்ண தயாரா இருக்கிறோம். இதுபோல வந்திருக்கிற பல சட்டங்களை முன்மாதிரியாக வைத்து செய்யணும். அதே போல இந்த காவல் நிலைய சித்திரவதைகளை தடுப்பதற்கும் தண்டிப்பதற்குமான தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் என்பதை என்னை ஒருங்கிணைப்பாளராக கொண்ட இந்த குழு நெடுநாளா வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
செய்ய, அது செய்ய. எத்தனை மனித உரிமை ஆர்வலர்கள் இந்த தமிழ்நாட்டில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் தெரியுமா? ஆம்பூர்ல வெங்கடேசனை கொன்னாங்க, இப்ப புதுக்கோட்டையில ஒருத்தரை கொன்னாங்க. தொடர்ந்து கொலை செய்யப்படுறாங்க. கேள்வி முறையே இல்லை. மணல் கொள்ளையை எதிர்த்து பேசினா காரை ஏத்தி கொல்றான். இந்த சென்னையில ஒரு ஆடம்பர காரை ஏத்தி ஒருத்தர் ரெண்டு பேரை கொன்னுட்டான்னு சொல்லி இன்னைக்கு வழக்காயிருக்கு. எப்படி இவங்களுக்கெல்லாம் இந்த துணிச்சல் வருது? எந்த புத்துலையும் எந்த பாம்பும் இருக்கலாங்க. இதுல ஒண்ணும் கட்சி இந்த கட்சி அந்த கட்சிலாம் இல்லை. எந்த கட்சியில இருந்தாலும் சரி, எந்த ஜாதியில இருந்தாலும் சரி, இதையெல்லாம் தடுக்கணும்னா அதுக்கு நம்ம கேட்கறதெல்லாம் சட்டத்தின் ஆட்சி தான் ஜனநாயகம்னா இதற்கான சிறப்பு சட்டங்களை இயற்ற வேண்டும். இயற்றினால் மக்கள் அந்த சட்டங்களை ஆதரிப்பார்கள். இந்த சட்டங்களை பயன்படுத்தி இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வார்கள். அதுக்காக தான் இந்த கோரிக்கை. அம்பத்தூரிலிருந்து எழுப்புகிற இந்த கோரிக்கை அரசின் செவிகளை எட்டும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.